ஆலயம் நோக்கி வேல் தரித்து வரும் ஒரு குமார பக்தர்களுக்கு வழிவிட்டு நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வழிவிடுங்க, வழிவிடுங்க. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. வழிவிடுங்கப்பா, வழிவிடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
முருகா, வெற்றிவேல் முருகா, பச்சைமயில் வாகனனே, பாலசுப்ரமணியனே வா, ஏறுமயில் வாகனனே, ஏறுமயில் வாகனனே.
ஆலயம் நோக்கி முருக பக்தர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வேல் தரித்து வரும் குமார பக்தர்களுக்கு வழிவிட்டு நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். முருக பக்தர்கள் ஆலயம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆலயம் நோக்கி வரும் முருக பக்தர்களுக்கு வழிவிட்டு நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பக்தர்கள் அனைவரும் வழிவிட்டு நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.